So Jailer two படத்துக்கு எல்லாருமே மிகப்பெரிய அளவில் காத்துட்டு இருக்கிறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து இப்போ பனானா பங்கமாக வந்து படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. மிகப்பெரிய அளவில் படத்தோட ஸ்கோப் எல்லாமே பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ படத்துலேருந்து ஒரு மேசிவான வெறித்தனமான அப்டேட் வரப்போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ Sunpictures என்ன பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து பயங்கர ஹெவியாக பண்ணணும். படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு வெறித்தனமான அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலர் டூ படத்தோட ஷூட்டிங்கை வந்து பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் படத்தோட ரிலீஸ் அப்படின்றது சம்மர் பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா டிசம்பரில் வந்து படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி படத்தோட ஒவ்வொரு மேக்கிங்காக இருக்கட்டும், ஒவ்வொரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செதுக்கிட்டாரு நம்ம Nelson அவர்கள். அப்படி உண்மையான விஷயம். இன்னும் வந்து நம்ம ஜெயிலர் டூ படத்துலேருந்து அடுத்தடுத்த அப்டேட் நான் வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜெயிலர் டூ படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளாக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோட ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அனௌன்ஸ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா Sunpictures பயங்கரமாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம Nelson அவர்கள் சில போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு, சில பேட்ச் ஒர்க் மட்டும் தான் எடுக்க வேண்டியது இருக்குதாமா. நம்ம தலைவரோட ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாரு அப்புறம் தான் சொல்லப்படுது. யாரெல்லாம் வந்து நம்ம ஜெயிலர் டூ படத்தோட மேசிவான அப்டேட் எதிர்பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.